கனவுகளின் ராட்சசியே.
வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் செவன்டி. கிஷோரை சிக்க வைத்த சஞ்சனா. பூங்குழலி கதிரின் அன்னையை பார்த்ததிலிருந்து வீட்டுக்கு சென்றது, தாரகை ஆஃபீஸில் இருக்கும் பிரச்சனை வரை எல்லாவற்றையும் சொல்ல, ஐயோ ஆமாக்கா, நான் வேற லீவுக்கு அப்ளை பண்ணலை என்று தாரகை சொல்லவும் அருகில் இருந்த சூர்யா, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நேரில் போய் பேசிக்கலாம் என்றான். சற்று நேரம் அனைவரிடமும் பேசிவிட்டு அங்கிருந்து பூங்குழலி கிளம்பவும் தாரகை யோசனையுடன் உட்கார்ந்திருந்தாள். அவளை பார்த்த சூர்யா, என்னாச்சு என்று கேட்கவும், ஒன்றும் இல்லை சூர்யா, அந்த ஆள் ஏற்கனவே என் மேலே காண்டில் இருந்தான், இதை யூஸ் பண்ணி என்ன என்னெல்லாம் பண்ண போறான்னு தெரியலையே என்று பயந்தபடியே சொல்லவும், தாரா அவன் ஒன்றும் உனக்கு முதலாளி இல்லை, அவனும் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவன் தான். ஸோ அவன் ஏதாவது ஓவராக பேசினா அதை வாங்கிட்டு வராமல் திரும்பி அவனுக்கே கொடுத்துட்டு வரணும், அதான் என் தாரா என்று சொல்லவும், இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்ப ரணகலம் ஆக்கிறீங்களேயா என்று தாரகை சொல்லவும் இருவரும் சிரித்து கொண்டனர். மறுநாள் காலை ஆபீஸிற்கு கிளம்பினாள் தாரகை. சூர்யா, இன்னைக்கும் நான் லீவ் போடட்டுமா என்று தாரகை கேட்க, ஏய் நான் என்ன குழந்தையா, என்னை நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு என்று சூர்யா சொல்லவும் தாரகை சோர்வாக வந்தாள். அவளை கவனித்த பத்மா, ஏம்மா கிளம்பிட்டியா என்று கேட்க, அத்தை நான் வேணா இன்னைக்கும் என்று தாரகை ஏதோ கேட்க வர, தாரகை நீ கிளம்புமா, நாங்கள் தான் இத்தனை பேர் இருக்கோம்ல என்று சொல்லிய பத்மா அவளை சமாதானப்படுத்தி ஆஃபீஸிற்கு அனுப்பினார். ஆஃபீஸிற்கு சென்ற தாரகை அடுத்த இரண்டு மணி நேரத்தில் வீட்டிற்கு வரவும் அவளை பார்த்த பத்மா, என்னாச்சுமா ஏன் உடனே வந்துட்ட என்று கேட்க, ஆஃபீஸ்க்கு போனியா இல்லையா என்று கேட்டான் சூர்யா. அலுப்பாக வந்து உட்கார்ந்த தாரகை, டூ டேஸ் லீவ் போட்டேன்ல, இருந்த டென்ஷனில் இன்ஃபார்ம் பண்ண மறந்துட்டேன் அத்தை, அதுக்கு ரொம்ப ஓவராக பேசினான், அதான் உன் வேலையும் வேணாம் ஒன்று வேணாம் போடான்னு சொல்லிட்டு வந்துட்டேன் என்று தாரகை சொல்லவும், தன்னால் தான் தாரகைக்கு வேலை போய்விட்டது என்று சூர்யாவிற்கு கில்ட்டியாக இருந்தது. சரி விடுமா பார்த்துக்கலாம், நீ எல்லாம் வேலைக்கு போகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை என்று பத்மா சொல்ல தாரகையின் முகம் வாடிவிட்டது. அருகில் இருந்த சிவராமன், அப்படியே போகணுன்னாலும் நம்ம கம்பெனி தான் இருக்கே, அங்கே போய் நிர்வாகத்தை பார்த்துக்கட்டும் என்று சொல்ல எல்லோரும் அவரை கேள்வியாக பார்க்கவும் ஏதோ யோசித்த பத்மா, அட ஆமாங்க, நம்மக்கிட்டேயே இவ்வளோ பெரிய கம்பெனி இருக்கப்ப நீ ஏம்மா வெளியே போகணும் என்று கேட்கவும் சூர்யாவோ அவர்கள் சொல்வதை பார்த்து விழித்து கொண்டிருந்தான். என்னம்மா தாரகை, உனக்கு ஓகே தானே என்று சிவராமன் கேட்க, அது வந்து மாமா என்று தாரகை யோசித்தாள். அட என்னம்மா யோசிக்கிற, இந்த யோசனையே எனக்கு முன்னாடியே தோணாம போயிடுச்சு என்று பத்மா சூர்யாவை பார்த்தவர், டே சூர்யா, இனிமே தாரகையும் உன் கூட ஆஃபீஸ் வருவா என்று சொல்லவும், அங்கே இப்போ எந்த வேக்கன்சியும் இல்லைம்மா என்றான் சூர்யா. டே நீ கூட்டிட்டு போடா, அதெல்லாம் இருக்கும் என்று பத்மா சொல்லவும் உடனே தாரகை, ஐயோ அத்தை அதெல்லாம் வேண்டாம் என்று மறுக்க, நீ அமைதியாக இருமா, நான் முடிவு பண்ணிட்டேன், நீ இனிமே நம்ம ஆஃபீஸ்க்கு தான் போகிற என்று கட்டளையாக சொல்லிவிட்டு அங்கிருந்து பத்மா எழுந்து செல்லவும் அவரோடு சிவராமனும் சென்று விட்டார். தாரகை சூர்யாவை பார்க்க அவன் முகத்தில் எந்தவித சலனமும் இல்லாமல் இருக்கவும் சூர்யாவிற்கு இதில் விருப்பம் இல்லையோ என்று தோன்றியது தாரகைக்கு. சூர்யா என்று தாரகை அழைக்க சற்று நேரம் யோசித்து கொண்டிருந்தவன் ம் என்று கேட்கவும், என்ன யோசிக்கிறீங்க, நான் வரதுல உங்களுக்கு விருப்பம் இல்லையா என்று தாரகை கேட்கவும், ஹேய் செச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கே உனக்கு என்ன ஜாப் கொடுக்கறதுன்னு தான் என்று சொல்லவும், அப்போது பரவாயில்ல விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வெளியே என்றாள் தாரகை. தாரகையின் அருகில் வந்து உட்கார்ந்த சூர்யா அவளது கைகளை பிடித்து கொண்டவன், ஹே தாரா இங்கே பாரு, நீ ஜாப்க்கு போகணும்னு இங்கே எந்த அவசியமும் இல்லை தான், நீ ஆசைப்படுறங்கிறதுக்காக தான் நான் மட்டும் இல்லை நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்களும் எதுவும் சொல்லலை, உன் விருப்பத்தை மீறி நான் எதுவும் சொல்ல மாட்டேன் என்று சொல்லவும், தெரியும் சூர்யா என்றாள். நம்ம ஆஃபீஸ்க்கு வா, உனக்கு பிடிச்சிருந்தா செய், அப்படியே உனக்கு ரொம்ப நாளாக பிடிக்கும்னு சொல்லிட்டு இருந்தல்ல அந்த ட்ரீம் ஜாபு கூட ட்ரை பண்ணு, அது கிடைச்ச உடனே நீ அங்கே மூவ் ஆகலாம் என்று சொல்லவும் தாரகை சூர்யாவை கேள்வியாக பார்த்தாள். என்ன அப்படி பார்க்குற என்று சூர்யா கேட்க, இல்லை எனக்கு பிடிச்ச ஜாப்னு சொல்கிறீங்களே அது என்ன என்று கேட்கவும், நீ தான் சொல்லிட்டு இருக்கல்ல உனக்கு ஆர்ஜி ஆகணும்னு என்று சூர்யா சொல்லவும் அப்பொழுதுதான் அவளுக்கே நினைவிற்கு வந்தது. ஆமால்ல என்றவள், சூர்யா அதுதான் என்னோட ட்ரீம் ஜாப் என்று சொல்லவும், அப்போ அதுக்கு ட்ரை பண்ணு, அது கிடைக்கிற வரைக்கும் என் கூட ஆஃபீஸ்க்கு வா என்றான் சூர்யா. சரி என்று தாரகை புன்னகைக்கவும், அப்போ மேடம் இனிமே என் கூட தான் இருக்க போகிறாங்க நாளையிலிருந்து என்று சூர்யா சொல்ல, ஆமாம் ஆமாம் என்றாள். ஆனால் என் சேலரியெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவீங்களா என்று தாரகை கேட்கவும் சூர்யா அவளை பார்த்து முறைக்க, சும்மா சும்மா ஜோக் என்றாள். இருவரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டிருப்பதை பார்த்த பத்மாவிற்கு சந்தோஷமாக இருந்தது. கிஷோர் தன் நண்பர்களுடன் ஷாப்பிங்கிற்கு சென்றிருக்க அங்கு ஒரு கடைக்குள் சஞ்சனா செல்வதை பார்த்து விட்டான் கிஷோர். அருகில் இருந்த அவனது நண்பர்களிடம், டே இருங்கடா ஒரு சின்ன வேலை, இதோ வந்துடுறேன் என்று சொல்லவும், எங்கடா என்று கேட்க, இருங்கடா வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு சஞ்சனா நுழைந்த ஷாப்பிற்குள் ஓடினான். உள்ளே சென்றவன் அங்கு சஞ்சனாவை தேடிக்கொண்டிருக்க அங்கிருந்த பெண் அவனை பார்த்தவள், சொல்லுங்க சார் உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்கவும், இல்லை என்றவன் திரும்பி பார்க்க அது ஒரு விமன்ஸ் பூட்டிக். அங்கு எதை கேட்பது என்று யோசித்த கிஷோர், இல்லை அது வந்து என்று திணறியவன் ஒரு பெண்ணை தேடி வந்தேன் என்று சொல்ல முடியாமல் யோசித்த கிஷோர், என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கணும் என்று பட்டென்று சொல்லவும், பாருங்க சார், இங்கே எல்லாம் லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங் டிசைன்ஸ் இருக்குது என்றாள். ஓகே, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க என்று அவளை அனுப்பியவன் மீண்டும் சஞ்சனாவை தேட ஆரம்பித்தான். சஞ்சனா சில துணிகளை தேர்வு செய்தவள் அதை ட்ரையல் ரூமிற்கு எடுத்துக்கொண்டு செல்லவும் அவளை பார்த்த கிஷோர் சஞ்சு என்று அழைக்கவும் யார் நம்மளை கூப்பிடுறா என்று திரும்ப அங்கு கிஷோர் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்து முறைத்துவிட்டு ட்ரையல் ரூமிற்குள் சென்று விட்டாள் சஞ்சனா. என்ன கூப்பிட்றா, அவ பாட்டுக்கு போறா என்று யோசித்தவன் அவளுக்காக ட்ரையல் ரூமிற்கு வெளியே காத்து கொண்டிருக்க சஞ்சனா தனக்கான உடைகளை போட்டு பார்த்துவிட்டு வெளியே வந்தாள். சஞ்சனாவிற்காக காத்து கொண்டிருந்த கிஷோரை பார்த்தவள் அவனிடம் எதுவும் பேசாமல் திரும்பிக் கொண்டு வரவும், சஞ்சு நில்லு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று சொல்லவும் சஞ்சனா திரும்பி அவனை பார்த்தவள் என்கிட்ட என்ன பேச வேண்டியிருக்கு என்று கோபமாக சொல்லவும் அவள் அருகில் சென்றவன் ப்ளீஸ் சஞ்சு, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் என்று கிஷோர் கேட்கவும் அங்கிருந்த பவுன்சர் ஒருவன் இவர்கள் சத்தம் கேட்டு வந்தான். மேம், ஏதாவது ப்ராப்ளமா என்று கேட்கவும் சஞ்சனா, இவர் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க, என்கிட்ட பேச ட்ரை பண்ணிட்டு இருக்காரு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்ல பவுன்சர் கிஷோரை பிடித்து தள்ளினான். அப்பொழுது கிஷோரின் நண்பர்கள் அங்கு வந்து விட்டனர். அவ்வளவுதான், கிஷோரை தள்ளியதற்காக அந்த பவுன்சரிடம் மற்றவர்கள் சண்டைக்கு செல்ல ஒரே கைகலப்பாக ஆகிவிட்டது. அங்கு வந்த நிர்வாகத்தினர் கிஷோரையும் அவன் நண்பர்களையும் சமாதானம் செய்து அங்கிருந்து அனுப்பவும் கிஷோரின் நண்பர்கள் அவனை அழைத்து கொண்டு வெளியே வந்தனர். வெளியே வந்த நண்பன், டேய் நீ எதுக்குடா அங்கே போன, அவன் எதுக்குடா உன்னை பிடிச்சி வெளியே தள்ளிட்டு இருந்தான் என்று கேட்க கிஷோர் முதலில் தயங்கவும் டேய் சொல்றா என்று மிரட்டினர். இல்லடா அங்கே ஒரு பொண்ணு என்று கிஷோர் ஆரம்பிக்கவும் என்ன பொண்ணா என்று ஆச்சரியமாக கேட்டனர். அட இருங்கடா என்றவன் சஞ்சனாவை பற்றி சொல்லவும், ஓ நீ இப்போ அந்த பொண்ணுகிட்ட பேசதான் போனியா என்று கேட்க, ஆமாண்டா அவகிட்ட ஒரு சாரி சொல்லதாண்டா போனேன், அதை புரிஞ்சுக்காம அந்த பவுன்சர் கிட்ட சொல்லி இப்படியெல்லாம் ஆயிடுச்சு என்று சொல்லவும், ரொம்ப திமிர் பிடிச்சவ போல இருக்கேடா என்று கிஷோரின் நண்பன் கேட்கவும், இல்லடா அவ நல்ல பொண்ணுதாண்டா என்று சொல்லவும் கிஷோரின் நண்பர்கள் கிஷோரை சுற்றி நின்று ஒரு மார்க்கமாக பார்த்தனர். டேய் ஏண்டா இப்படி பார்க்குறீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை என்று கிஷோர் சொல்லவும், அப்படியா, அப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம் சொல்லு என்று விடாமல் கேட்டனர். டேய் எப்பா விடுங்கடா என்ன என்றவன் அங்கு சென்று கொண்டிருக்கும் சஞ்சனாவை பார்த்தவன் அவன் பின்னால் ஓட ஆரம்பித்தான். என்னடா இவன் இப்படி ஆயிட்டான், இப்பதான் இவனை இவ்வளவு கேவலப்படுத்தினா அவ பின்னாடி திரும்பவும் ஓடுறான் என்று கேட்கவும், விடுமச்சி எல்லாம் காதல் படுத்துற பாடு என்றான் மற்றொருவன். என்னடா சொல்ற, லவ்வா என்று கேட்கவும், பின்ன அவனுக்கு love இல்லைன்னா எதுக்காக அவ பின்னாடி இப்படி ஓடுறான் என்று பேசிக்கொண்டிருந்தனர். சஞ்சனாவின் பின்னால் ஓடிய கிஷோர், ப்ளீஸ் சஞ்சனா ஒரு ரெண்டு நிமிஷம் நில்லுன்னு தானே சொல்கிறேன், ஏண்டி இப்படி ஓவரா பண்ணுற என்று கேட்க, இப்போ உனக்கு என்ன வேணும் என்று கேட்டாள் சஞ்சனா. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.